வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலை தொடர்ந்து காய்கறி விலை நிலவரம் திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டோட பார்த்துட்டே இருக்கலாங்க. வாங்க இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் அதிகபட்ச விலைக்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க கரும்பு செடி மரம் மூட்டை பாருங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாய்க்கும், செடிக்காய் பத்து ரூபாய்க்கும், மரத்துக்காய் அதிகபட்ச விலையாக ஏழு ரூபாய்க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. நேற்று ஸ்பீடு பார்த்தீங்கன்னா எல்லா காய்கறிகளுமே பெருசாக இல்லைங்க. ஒரு சில காய் நேற்று ஸ்பீடு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குதுங்க. அவரைக்காய் வந்து சற்று நேற்றை விட இன்றைக்கி விலை உயரும்னு சொல்லுவாங்க. சுறுசுறுப்பாக விற்பனையாச்சுங்க. இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லுவாங்க. புடலங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு இரநூத்தம்பது டு முந்நூற்றம்பதுக்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து நல்ல பெஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வரைக்கும் கட்டு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து எட்நூறுரூவா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா ரேட்டில் வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா ரேட்டில் விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லாங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை நூறுரூவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லாங்க. பீட்ரூட்டுங்க முப்பது கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லாங்க. பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலிருந்து நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் பூண்டு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பல்லு பூண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபாய்க்கும் கூட கிலோ கிடைக்குதுங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி, சாகு தக்காளி, காஞ்சனா தக்காளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் விலை இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இதிலிருந்து செகண்ட் பொரிப்பு, தேர்டு பொரிப்பு எல்லாமே குறைஞ்சபட்ச விலையாக நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நம்ம பொடிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது நூறுரூவாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. ஓவராலாக நூறு டு நூற்றி எண்பது ரூபா கண்டிஷன் இன்றைக்கி தக்காளி விற்பனை ஆயிருக்குன்னு சொல்லாங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரொம்ப வந்து விலை வந்து ஸ்லோவாகிடுச்சுங்க. இன்றைக்கி ஒரு கட்டு சராசரியாக பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை ஏழு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலை மூணு ரூபாய்க்கும் தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருவேப்பிலை தலைங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினாங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை பத்து ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை ஏழு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து முந்நூறுரூவா வரைக்கும் முட்டைக்கோசு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட்டுங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் நாற்பது டு ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் முப்பது டு நாற்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்குங்க நாற்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. மர நெல்லிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் மர நெல்லிக்காய் காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகுதுங்க. பப்பாளிக்காய்ங்க ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்ததுன்னா பாக்ஸ் நூறு டு நூற்றி ஐம்பது, தெளிவான பப்பாளி இரநூறு வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க. சப்போட்டா காய்ங்க ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் சப்போட்டா வந்து விற்பனை ஆகுதுங்க. மாம்பழங்க மாங்காய் பார்த்தீங்கன்னா கோமாங்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுன்னு சொல்லாங்க. வெண்டைங்காய்ங்க வெண்டைங்காய் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத் பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டைங்காய் இருந்தால் ஐநூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலை ஐநூற்றம்பது, ஒரு சில பை ஆறுநூறுக்கும் கூட சில்லறை விற்பனை ஆகிருக்குதுங்க. நார்மலாக ஐநூறுரூவா கண்டிஷனில் ஒரு ஐம்பது ரூபா முன்ன பின்ன வியாபாரம் நடந்திருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக முந்நூறு டு நானூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை உயர்வாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை சிம்ரன் முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, நானூறுரூவா வரைக்கும் கத்திரிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பவானி இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை நானூறு டு தெளிவான கத்திரிக்காய் இருந்தால் ஆறுநூறுவா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் இரநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலை முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான இஞ்சியாக இருந்தால் நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் எலுமிச்சம்பழம் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து இருபது, இருபத்தஞ்சு, முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் ஆகலைங்க. விலை ஏறும்னு எதிர்பார்த்தாங்கனால விலை ஏறலைங்க. ஏன்னா அனைத்து காய்கறி ஏறுறப்போ சின்ன வெங்காயம் கொஞ்ச நாள் ஏறும்னு எதிர்பார்த்துப்பட்டதுங்க. ஆனால் விலை ஏறலைங்க. இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயம் ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி வெங்காயம் முந்நூறு டு நானூற்றம்பதுக்கும், தேர்டு குவாலிட்டி பொடிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் சின்ன வெங்காயம் பையில் வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி காய் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது, ஒரு சில காய் முப்பது ரூபாய்க்கும் கூட பெரிய வெங்காயம் வந்து விற்பனை ஆகுதுங்க. மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது டு இருபத்தி அஞ்சு வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொடிக்காய் பெரிய வெங்காயத்துலேயே பொடிக்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய்ங்க. அரசாணிக்காய் தான் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வரத்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக வருதுங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே சொல்ல போனால் வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா சும்மா கொடுத்தாலும் வேணாங்க கண்டிஷனில் அரசாணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டில் வந்து வரத்து வருதுங்க. ஒரு கிலோ ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த கண்டிஷனில் கணக்கு போட்டு கேட்குறாங்க. மூட்டை பார்த்தீங்கன்னா அரசாணிக்காய் நூறு டு நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ரெண்டு கிலோ வர்ற மாதிரி சைஸாக இருந்தால் ஆவரேஜாக முந்நூறுரூவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஆனால் காயின் அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ வர்ற மாதிரி தான் இருக்கணுங்க. காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது டு இரநூறுக்கும், இருபத்தி நாலு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது டு முந்நூறுரூவா வரைக்கும் பூவின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய்ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி பெருவெட்டு தேங்காய் ஒரு காய் ஒன்றுக்கு முப்பத்தி நாலு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கும், தேர்டு குவாலிட்டி பதினெட்டு ரூபாயிலிருந்து பதி பதிமூணு டு பதினெட்டு வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய்ங்க நாற்பது கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நல்ல ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான ப தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி காய்ங்க முந்நூறுரூவாய்ங்கிறது. இதே செகண்ட் குவாலிட்டி தேர்டு குவாலிட்டி காயெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்பூசணிக்காய் இரநூறுவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. நாற்பதுல கொண்ட மூட்டை இரநூறுவாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவு பாருங்கள். அனைத்து விவசாயிகளுக்கும் பயனுள்ள பதிவு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் நாற்று வந்து நடவு வந்து போடலாமான்னு நான் கால் பண்ணி கேட்டீங்க. மிளகாய் வந்து ஆல்ரெடி நான் நிறையா பதிவு சொல்லிக்கிறேங்க. சித்திரை ஒன்றாம் தேதிக்கு மேலே போடுங்க. வெயிலின் தாக்கம் அதிகமாக்கலாம், நம்ம போட்டால் தலையாதுங்க. நன்றி, வணக்கம்.